அவரோடு இணைந்து கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், சங்கங்கள் சார்பாக வந்திருக்கின்ற முதியோர்கள், பாடசாலை மாணவர்கள், அவரோடு இணைந்து திரு பி என் விஸ்வபோகிரன் அவர்களையும்.
மற்றும் பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், வெளிக்கள உத்தியோகத்தர்கள், அனைத்து தாய்மார்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்று நிகழ்கின்றோம்.
முதியோர்களுக்கு அரசாங்கம் பல நிறுவனங்கள் பலவிதமான உதவிகளை செய்து சமூக சேவை நிலையத்திலிருந்து
பழையவர்கள் விட்டு செல்வதைத்தான் நாங்கள் இப்பொழுது பின்பற்றுகின்றோம். உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும், பண்டை காலத்தில் அல்லது பழையவர்கள் எங்களுடைய இயற்கைக்கு ஒருபோதும் அச்சுறுத்தலாக அமைவதில்லை. இயற்கையோடு சேர்ந்துதான் பழையவர்கள் தங்களுடைய வாழ்க்கைகளை திட்டமிடுவார்கள், வாழ்க்கைகளை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இயற்கைக்கு மாறாக நாங்கள் ஒரு சிறு செயலை செய்கின்ற பொழுது இயற்கை சீற்றம் கொள்ளும். அந்த சீற்றத்திற்கு எங்களால் ஈடு இணை போட முடியாது, எதிர்த்து நிற்க முடியாது.
சங்கம்
சிரேஷ்ட வேலைகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் சரியாக ஐம்பது வீதமாக இருக்கும் என்று தரவுகள் கூறுகின்றது. அதேபோல் உலக சனத்தொகையிலும் அதே அதே மாதிரி தான் ஐம்பது வயது ஐம்பது வீதமானவர்கள் முதியோராக இருப்பார்கள். எனவே இவர்களுக்கான சேவைகளை விஸ்தரிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் முதியோர்களுக்கான செயலகம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு அதன் ஊடாக.
எங்களோட சில நிறுவனங்களின் உதவியோடு அவர்கள் இப்போது சந்தோஷமாக இருக்கிறார்கள்.